அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சோழனும் பாண்டியனும் கொடை கொடுத்த கோவிலை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். 1000 ஆண்டுகள் ஆனாலும் இன்றும் கம்பீரமாக நிற்கும் அந்த ஆலயத்தை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குது என்று பார்த்தால், திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்கே வீட்டிற்கும் சுவாமியின் பெயர் திருநாகேஸ்வர சுவாமி. அதாவது திருநாகேஸ்வரம் சென்றால் சில பாவங்கள் போகும் என்று சொல்வார்கள். அதுபோக இந்த நாகேஸ்வர சுவாமி கோவிலுக்கு வந்தாலும் அது மாதிரி பாவங்கள் போக்கும். இந்த கோவிலில் சிறப்பு என்னவென்றால், இந்த கோவிலில் மேற்கூரையில் பார்த்தால் ஆங்காங்கே மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். அதே போன்று இந்த ஆலயத்தை சுற்றி அந்த கல் தூண்களில் மிகவும் அற்புதமாக, மிகவும் அருமையாக, நேர்த்தியாக ஒவ்வொரு சிற்பங்களும் செதுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோனைய அந்த நுழைவாயில் மண்டபத்தில் பார்த்தால் கல்வெட்டுகள் நிறைந்திருக்கும். அந்த மண்டபம் பராமரிக்கும் என்ற பணியில் கல்வெட்டுகள் தொடர்ச்சியாக இல்லாமல் ஆங்காங்கே ஒவ்வொன்று கல்வெட்டுகளாக பதித்து வைத்திருக்கிறார்கள். அப்படி பதித்து வைக்கும் பொழுது அந்த கல்வெட்டுகளை முழுமையாக யாராலும் படிக்க வாய்ப்பில்லை. அதே போன்று உள்ளே நுழைஞ்ச உடனே மறுபடியும் பார்த்தீங்கன்னா கீழே அந்த திண்டு கீழே பார்த்தா சிற்பங்கள், யானை சிற்பங்கள், யாழி சிற்பங்கள், ஒவ்வொன்று சிற்பங்களும் மிகவும் தெள்ள தெளிவாக செதுக்கப்பட்டுள்ளது. ஒரு 1000 வருடங்களாகவே அந்த சிற்பங்கள் இன்றும் இருக்கிறது என்றால், அந்த 1000 வருடங்கள் முன்பு அந்த சிற்பங்கள் எவ்வளவு மிகவும் தெள்ள தெளிவாக செதுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் இப்போது இந்த வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க. இந்த சிற்பங்கள் ஒவ்வொன்றுமே அந்த திருநாகேஸ்வரர் சுவாமி மூலவர் சன்னதி சுற்றி இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன சிற்பங்கள் பாருங்கள், எவ்வளவு மிகவும் அற்புதமாக இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பத்தில் வந்து ஒருவர் வந்து மகுடியுடன் பாம்பு மகுடி எடுத்து பாம்பு ஊதுற மாதிரியுமே, ஒருத்தர் வந்து பன்னியை கொல்ற மாதிரியுமே, ஒருத்தர் வந்து சிவனுக்கு பூஜை பண்ணுற மாதிரி, ஒரு சிற்பம் வந்து யாழி சிற்பம், ஒருத்தர் வந்து நின்று வணங்குற மாதிரியுமே, அது மாதிரி சிற்பங்கள் நிறையா இருக்குது.
அதே போன்று கோவர்த்தனாம்பிகை அம்பாளோட பெயர். அந்த திருநாகேஸ்வரர் கோவிலுக்குள்ளேயே அம்பாள் சன்னதி ஒன்று இருக்கிறது. அந்த அம்பாள் சன்னதியில் அது பெயர் கோவர்த்தனாம்பிகை. அந்த அம்பாள் சன்னதி சுற்றி இருக்கிற பிரகாரத்தை பாற்றியால் மூலவர் கருவறை பின்னாடி வெளிப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தூண்கள் அவ்வளோ மிகவும் அற்புதமாக இருக்கும் சின்னம். இப்போ பார்க்குற இது வந்து கோவர்த்தனாம்பிகை ஆலயத்தில் இருக்கிற ஒரு சிற்பம். இது இரும்பு கம்பியால் கூட கொண்டு இது மாதிரி சிற்பங்கள் இவ்வளவு தெள்ள தெளிவாக நம்மால் செய்ய முடியுமா என்பதும் கூட நமக்கு தெரியாது. ஆனால் 1000 வருடங்களுக்கு முன்பு எவ்வளவு மிகவும் நேர்த்தியாக இந்த சிற்பங்கள் செய்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். அப்புறம் இந்த சிற்பம் வந்து இது வந்து ஒரு சின்ன கல்வெட்டு, வட்டெழுத்து கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ள ஒரு கல்வெட்டு. அதே போன்று இந்த ஆலயத்தில் ஜேஷ்டா தேவி, அதாவது மூத்த தேவியார் சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் வந்து மூதேவின்னு சொல்கிறோம்ல, அதுபோல் இங்கே வந்து மூத்த தேவியாருக்கு உண்டான வழிபாடுகளும் இங்கே இருக்கிறது. அதே போன்று இங்கே மிகவும் மனதை பாதிக்கப்படுகின்ற சில விஷயங்களும் இந்த ஆலயத்தில் இருக்கிறது. ஆயிரக்கணக்கான தானங்களை கொடுத்த சோழ மன்னர்களும் பாண்டிய மன்னர்களின் கல்வெட்டுகளும் கீழே, அதாவது அடிவாரத்தில் பதிக்கப்பட்டுள்ளது. அந்த அடிவாரத்தில் பதிக்கப்பட்டுள்ள இடத்தில் அபிஷேகம் பண்ணுகிற தண்ணீர் அந்த வழியாகத்தான் போகிறது. அந்த அபிஷேகம் பண்ணுற தண்ணீர் வந்து அந்த கல்வெட்டுகளில் படப்பட அந்த கல்வெட்டுகள் உள்ள எழுத்துக்கள் பொரிகிறது. இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு ஒரு பின்னாடி அந்த வீடியோவில் அந்த ஃபோட்டோஸில் வரும் பாருங்கள், அந்த தெரியும் அந்த கல்வெட்டுகள் இப்போ எந்த நிலைமையில் இருக்கிறதுன்றதை பாருங்கள். இதில் வந்து நான் போன இடத்துல வந்து பார்த்த இடத்துல வந்து வீரபாண்டிய தேவருக்கு யாண்டு இந்த கல்வெட்டு மட்டும்தான் தெளிவாக தெரியுது. அதே போன்று ஐயனார் சிற்பம், நம்ம அதாவது கொங்கு மண்டலத்துங்களில் வந்து ஐயனார் வழிபாடுங்கிறது ஒரு பிரசித்தி பெற்றது. அந்த ஐயனார் வழிபாடு, அந்த ஐயனார் சிலை அந்த இடத்துல வந்து ஒரு நிறுத்தி வைக்கக்கூட அந்த இடத்துல வந்து யாரும் இல்லாத நிலையில் ஒரு இடத்தில் படுக்க போட்டுக்கிறார்கள். படுத்த மேனி கிடைக்கிறது. ஏன் அந்த சிலையை நிறுத்தி வைத்து வணங்குவதற்கு கூட நபர்களுக்கு நேரமும் இல்லை, காலமும் இல்லை. ஆனால் அந்த சிற்பம், ஐயனார் சிற்பம் வேற எங்கேயுமே கிடைக்காத சிற்பம். பாருங்கள், இந்த ஃபோட்டோஸாக வந்து எப்படி போயிட்டுருக்குது. அது கீழே கல்வெட்டுகள் வரும். கல்வெட்டுகள் சாக்கடை பக்கத்தில் கல்வெட்டுகள் இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்க. சோழனும் பாண்டியனும் கொடுத்த கொடை, ஆனால் இன்று அந்த அடையாளத்தோட கல்வெட்டு சாக்கடையில் அழிகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த இடம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
இது வந்து மிகவும் உன்னதமான இருக்கிறவங்க இந்த காரியத்தை பண்ணுவாங்களாங்கிற விஷயம் தெரியாது. அதே போன்று கோவிலுக்கு வெளியில் வந்தீங்கன்னா புலிக்குத்தி கல் ஒன்று இருக்குது. அந்த புலிக்குத்தி கல்லெல்லாம் வந்து வரலாற்றை சுமந்து நிற்கின்ற கல். ஆனால் இன்றைக்கி அந்த கல் எந்த இடத்துல இருக்குன்னா, ஆலயத்துக்கு வெளியில் ஏதேனும் மூலையோரத்தில் கம்பெலி கிட்ட கிடைக்கிது. அந்த கம்பேலி கிட்டையும் கூட அந்த புலிக்குத்தி கல்லை எடுத்து நெட்டை வச்சு அதுக்கு ஒரு வழிபாடு பண்ணுறதுக்கு கூட நம்மவர்களுக்கு வந்து நேரம் கிட்டவில்லை என்பதுதான் ஒரு மிகவும் வேதனையான விஷயம். ஆனால் ஆழி பல வந்தாலும், எப்படி ஆழிகள் பல வந்தாலும், இன்னல்கள் பல வந்தாலும், துன்பங்கள் பல வந்தாலும், இடர்கள் பல வந்தாலும், 1000 ஆண்டுகள் கடந்தும் இன்றும் நான் இங்கே தான் இருப்பேன், இது என்னோட இடம் என்று கம்பீரமாக நிற்கும் திரு நாகேஸ்வரசாமி கோவில் கொடுவாயின் அடையாளமாக இன்றும் திகழ்கிறது. நேரம் இருப்பவர்கள் இந்த ஆலயத்தில் சென்று மேற்குறிப்பிட்டவை அனைத்தையும் பாருங்கள். இது ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு மிகவும் நுட்பமாக சிற்பங்கள் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய காலத்தில் அனைத்துமே மிஷினில் இயந்திரம் கொண்டு செய்கிறார்கள். ஆனால் அன்றைய காலத்தில் வெறும் கையால் 10 சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு சிற்பங்கள் செய்திருக்கிறார்கள். அதே மிகப்பெரிய சாதனை. அவ்வளவு நுணுக்கம் கொண்ட சிற்பங்கள், சிலைகள் அந்த ஆலயத்தில் நிறைய இருக்கின்றது. வாய்ப்பிருந்தால் சென்று பாருங்கள். வாய்ப்பில்லாதவர்கள் இந்த வீடியோவை பாருங்கள். மனம் இருந்தால் இந்த வீடியோவை பகிருங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வார்த்தையோடு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.